டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளவுஸ் கட் பண்ணும்போது அண்ணா தையலுக்கு எவ்வளவு விடணும், இந்த மாதிரி பிளவுஸ் கட் பண்ணும்போது தையலுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் எவ்வளவு விடணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டே இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டும் நாங்கள் வெட்டுறோம். அந்த ஃப்ரண்ட் தட்டுக்கு எங்களுக்கு பயங்கர குழப்பம் வந்துட்டே இருக்கு. தையலுக்கு எவ்வளவு விடணும், தையலுக்கு எவ்வளவு விடணும், இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய வந்துட்டே இருக்கு. இந்த கேள்வி யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிகினரா டெய்லரிங் பழகக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த கேள்விக்கான பதில் தேடிக்கிட்டே இருப்பீங்க. இது எப்படி வைக்கிறது என்ன பண்றதுனே தெரியாம மண்டையை போட்டு இப்படி குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸுக்கு நம்ம மெஷர்மெண்ட் வச்சு கட் பண்றோம் அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல தையலுக்கான அளவுகள் கூடுதலா விடணும் அப்படிங்கிற பத்தின முழு எக்ஸ்பிளேஷன் ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து இருக்கும் போது அதனால வீடியோவை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம நிதானமா பாருங்க. புதிதாக டெய்லரிங் பழகணும்னு ஆசைப்படக்கூடிய உற்றார் நண்பர்கள் யார் இருந்தாலும் மறக்காம எங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிற நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு இந்த தையல் துறையை உங்களுக்காக கத்துற சிறப்பாக கற்றுங்க. லட்ச தையல் கலைஞர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை இல்லை, லட்சியத்தோடு இருக்கக்கூடிய தையல் கலைஞர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிளவுஸ் கட் பண்றதுக்கு தேவையான அளவுகள் வந்து எவ்வளவு விடணும் அப்படிங்கிற பத்தின வீடியோ தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா நான் பேக் தட்டு வந்து உங்களுக்காக டிராயிங் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டும் உங்களுக்காக நான் வரைஞ்சி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் பகுதியும் நான் வரைஞ்சி வச்சிருக்கேன். எங்கடா பெல்ட் பகுதி காணும் அப்படின்னா பெல்ட் பகுதி வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் செக் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால பெல்ட் பகுதியை மட்டும் நான் சொல்லலை. இந்த உலகத்துல பார்த்தீங்க அப்படின்னா காகிதம் ரெண்டு வகையான காகிதங்கள் இருக்கு. இந்த காகிதத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரும். ஒண்ணு பார்த்தீங்கன்னா பணம், இன்னொன்னு புத்தகம். நம்ம புத்தகத்தை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா பணங்கிற காகிதம் நம்மளை தேடி ஈஸியாவே வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நல்லா படிங்க. புதிதா பள்ளிக்கூடம் துவங்கி பள்ளிக்கூடம் முதல் வகுப்பு முதல் ஆண்டு முதல் முதலே பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள், பால்வாடிக்கு போகக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே திருப்பூர் ஜிஆர் டெய்லரிங் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். உங்க குழந்தைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல அழகா சேர்த்து விடுங்க, நல்லா படிக்க வைங்க. படிப்பு அப்படிங்கிறது மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த படிப்புன்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா பணம் அப்படிங்கிறது நம்ம கையில ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பணம் வேணும் அப்படின்னா படிப்பு வேணும், படிப்பு வேணும் அப்படின்னா பணம் வேணும். அதனால இரண்டையுமே மிக சிறப்பாக கையாளுங்க. இன்னைக்கு நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனல்ல நான் சொல்லித்தர இந்த விஷயங்களை மிக தெளிவா கவனிங்க. கவனிக்கிறத மட்டும் இல்லாம ஒரு நோட் இருந்துச்சு அப்படின்னா நோட் எடுத்து வச்சு அழகா இந்த மாதிரி நீங்களும் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சொல்லித்தரக்காக பாத்தீங்கன்னா நான் நிறைய அடுத்தடுத்து என்னென்ன சொல்லித்தரலாம் அப்படிங்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய நான் எழுதி வச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்காக நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா டெய்லரிங்ல எந்த அளவுக்கு ஈஸியா சொல்லித்தர முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸியா நான் சொல்லித்தரக்காக நான் தயார் நிலையில இருக்கேன். நீங்க கத்துக்கிறதுக்கு நீங்களும் தயாரா இருந்தீங்க அப்படின்னா மிக சிறப்பா டெய்லரிங் கத்துக்கலாம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம இருபத்தி எட்டு சைஸ் வந்து பிளவுஸ் வந்து கட் பண்றதுக்கான அளவு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுல நிறைய முக்கியமான விஷயங்களையும் நான் சொல்றேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நல்லா உன்னிப்பா கவனிங்க. கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எல்லாம் மாற்றம் பண்ணணும், ஒரு திருப்பூர் டெய்லர் வந்து என்னென்ன சொன்னாரு அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம் அல்லது அந்த நோட்டை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த தவறுமே இல்லாம மிக சிறப்பா வந்து நீங்களும் பிளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். உங்களை தேடி கஸ்டமர்கள் தொடர்ந்து வர வைக்கலாம். இப்போ இருபத்தி எட்டு சைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சைஸுக்கு நான் இது நேரடியாக கஸ்டமருக்கு எடுத்த அளவு முறை அப்படிங்கிறதுனால இந்த அளவு முறையை வச்சு நான் உங்களுக்காக சொல்லித்தர போறேன். ஒரு பிளவுஸு இருபத்தி எட்டு சைஸ் அப்படின்னா உயரம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பா என்ன அளவு இருக்கு, கஸ்டமருக்கு என்ன அளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்னைக்குமே கவனிக்கணும். இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கு, உயரம் பன்னெண்டு கேட்டிருக்காங்க. அப்ப அப்படின்னா முதல்ல என்ன பண்றோம்னா கீழே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு ஒன்று போட்டுக்கு, ஒரு தையலுக்கு கீழே மடிச்சடிக்கிறதுக்காக தையலுக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணி நேராக ஒரு கோடு ஒன்று இழுத்துருங்க. அடுத்து அந்த கோட்டுக்கு மேல இருந்து நேராக வைங்க, பன்னெண்டு இன்ச்சு வர மாதிரி ஒரு மார்க் ஒன்று பண்ணுங்க. இங்க பன்னெண்டுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணி விட்டுட்டு அதன் மேல மறுபடியும் ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. மொத்தமா டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா உயரம் பதிமூணு இன்ச் இருக்கணும். சரிங்களா? மேல தையலுக்காக அரை இன்ச்சும் கீழ் தையலுக்கான அரை இன்ச்சும் இருக்கணும். இப்படி மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உயரத்துல எந்த விதமான பிரச்சனையும் வராது. கஸ்டமருக்கு நீங்க பன்னெண்டு எடுக்கிறீங்க அப்படின்னா பதிமூணா வைக்கணும், பதிமூணு எடுக்கிறீங்கன்னா பதினாலா வைக்கணும், பதினாலு எடுக்கிறீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சு எடுக்கிறீங்கன்னா பதினாறு. இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சு வந்து உயரத்துக்கு கூட்டிக்கிட்டே போகணும். மேல் தையலுக்காக அரை இன்ச்சு, கீழ் தையலுக்காக அரை இன்ச்சு அப்படிங்கிறத கணக்கு வச்சுக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு இன்ச்சுக்காக சாரி இந்த உயரம் பன்னெண்டு. அடுத்து ஷோல்டரு பார்த்தீங்க அப்படின்னா நாலு புள்ளி ஆறு. சரிங்களா? ஷோல்டரு நாலு புள்ளி ஆறு இருக்கு. நாலு புள்ளி ஆறுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்துடைய ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி மூணு. சரிங்களா? கழுத்துடைய ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு இருபத்தி எட்டு சைஸுக்கு ரெண்டு புள்ளி மூணு. அப்ப என்ன பண்றோம்னா இங்க தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு உள்ள தள்ளி தான் நம்ம இங்க கட் பண்ணுவோம். சரிங்களா? தையலுக்காக கழுத்துக்கு இங்க உள்ள தள்ளி ரெண்டு புள்ளி மூணு அப்படிங்கிறதுல என்ன பண்ணுவோம்னா வெறும் ரெண்டு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு இந்த கால் இன்ச்சு அப்படியே குடஞ்சி நம்ம கட் பண்ணிடணும். ஓகேங்களா? கழுத்து ஓப்பன் பகுதியில நிறைய நண்பர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை இதுதான். மாஸ்டர் எனக்கு வந்து இது புரியவே மாட்டேது, நிறைய பேர் சொல்லித்தராங்க, நானும் நிறைய சேனல் பாக்குறேன். அப்படி நிறைய சேனல்ல எப்பவுமே பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு மாதிரி சொல்லி தருவேன், இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி சொல்லி தருவாங்க. ஒரு பத்து டெய்லர்ஸ் இருக்காங்க அப்படின்னா பத்து பேரும் பத்து விதமான அனுபவங்களை பகிர்ந்துக்குவாங்க. உங்களுக்கு இதுல எது சரி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது மிகப்பெரிய குழப்பமாயிரும். இப்ப என்னோட சேனலை ஃபாலோ பண்றீங்கன்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி நான் சொல்லித்தர மெத்தட்ஸ் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய குறைநிறைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நேரடியாக என்கிட்ட கேள்வி கேட்கறது ஈஸியா இருக்கும். என் சேனலை பார்த்துட்டு அப்படியே இன்னொரு சேனல்லையும் இதே வீடியோ நீங்க பார்க்கும்போது நான் சொல்லித்தர மெத்தடுக்கும் அவங்க சொல்லித்தர மெத்தடுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
ஏன்னா நான் என்னுடைய அனுபவங்களை சொல்லித்தரேன், அவங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லி தரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளறுபடிகள் ஏற்படும். உங்களுக்கு தைக்கிறதுலையும் கட் பண்றதுலையும் பெரிய பிரச்சனை வந்துடும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து ரெண்டே கால் வச்சோமா காலைங்க இங்கே உள்ள தள்ளி வெட்டுங்க அப்படின்னு சொல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கிருந்து ரெண்டு வைங்க அப்படியே கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப அப்படிங்கிறது உங்களுக்கு அது தெரியாம போயிடும். எதுக்கு ரெண்டு இன்ச்சு வச்சாங்க, தையலுக்கு விட்டாங்களா விடலையா, தையலுக்கு சேர்த்து விட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற இந்த குழப்பம் வந்துடும். இந்த குழப்பம் வரக்கூடாது அப்படின்னா நமக்கு நல்லா கவனிங்க. கழுத்துடைய ஓப்பன் பகுதி ரெண்டே கால், இங்கிருந்து ரெண்டு வச்சிருக்கோம். இந்த கால் இன்ச்சு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். சரிங்களா? கழுத்து பகுதிக்கு இப்படி வெட்டியாச்சு. ஷோல்டர் பகுதிக்கு அப்படி அதே மாதிரி தான். அப்படியான்னு கேட்டா இல்லை, நம்ம வெட்டும் போது அளவு பிளவுஸ் வச்சு வெட்டும் போது ஒரு தையலுக்கு நம்ம சேர்த்தணும். ஆனா மார்க் பண்ணி வெட்டும் போது நம்ம அந்த மாதிரி வெட்ட வேண்டியதில்லை. ஏன்னா ஷோல்டர் வந்து நம்ம தள்ளி வச்சிருக்கோம், நாலேகால் வச்சிருக்கோம், அழகாக வரைஞ்சும் வச்சிருக்கோம். அதனால நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஷோல்டர் பகுதி, இந்த கழுத்து பகுதி, இந்த ஹாமோல் பகுதி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க இன்னும் ப்ராப்பரா வந்து அளவு பிளவுஸ் வச்சு நம்ம கட் பண்றதுல இந்த வீடியோஸையும் பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த க ஹாமோல் பகுதி வந்து கொஞ்சம் புரியும். இல்லைன்னா அது கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்பு சுற்றளவு இருபத்தி எட்டு சைஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு இருபத்தெட்டு நாலா பிரிச்சிங்கன்னா ஏழு இன்ச்சு வரும். சரிங்களா? ஏழு இங்கே வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த லூஸ் இருக்கு இல்லையா, உடம்புல வந்து இந்த லூஸ் அடிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிட்டா இருக்கும். கஸ்டமர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட்டா இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கிழியாம ரொம்ப டைட்டா இல்லாம கொஞ்சம் லைட்டா லூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா எட்டுன்னு வைக்கணும். மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா நாலுல ஒரு பங்கு ஏழு பிளஸ் ஒன்னு சேர்த்திட்டீங்க அப்படின்னா எட்டுன்னு சொல்லி வச்சு எட்டுக்கு ஒரு மார்க் பண்ணிடுவோம். இந்த பிளவுஸோடைய அளவு எட்டுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இங்க வரக்கூடிய இந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து உள்துணின்னு சொல்லுவோம். இந்த உள்துணி பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். எப்பவுமே எல்லா பிளவுஸுக்கும் சரி இருபத்தி எட்டு சைஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை அளவுகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நீங்க தையலுக்காக கட்டாயமா விடணும். இது வந்து நீங்க மனப்பாடமா எழுதியே வச்சுங்க. அனைத்து அளவுகளுக்கும் தையல் அளவு, சைடு தையல் அளவு ஒன்னு புள்ளி ஐந்து அப்படின்னு பதிவு பண்ணிக்கங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒன்று ஒன்றரை அப்படிங்கிறதையும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உயரத்தை நம்ம சொல்லிட்டோம், ஷோல்டர் பகுதியை சொல்லிட்டோம், கழுத்து பகுதியை சொல்லிட்டோம், மார்பு சுற்றளவு சொல்லிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருக்கு. இருபத்தி ஆறை நாலா பிரிச்சோம் அப்படின்னா ஆறரை வரும். ஆறரைங்கிற இங்க வந்துடும். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஆறரை வந்துடும். நம்ம பேக்ல வந்து இந்த இடத்துல ப்ளீட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ப்ளீட் பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வந்து அழகா விரிஞ்சு கொடுக்கும். பின்னாடி கழுத்து ஷேப் பார்க்கறதுக்கு மிக அட்டகாசமா இருக்கும். கழுத்து ரவுண்டா அழகா தெரியணும், பேக்ல வந்து கொடை தூக்காம இருக்கணும் அப்படின்னா நான் பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளீட் வந்து பிடிப்போம். இந்த ப்ளீட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த ஒரு இன்ச்சு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்படி பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பேக் செட் வந்து இப்படி உள்ள கவர் ஆகி இப்படி வந்துடும். ஏன்னா இடுப்பு பகுதியும் மார்பு சுற்றளவு பகுதிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சுன்னு சொல்லி இந்த அளவு முறைகள் வந்து குறைவும் ஏற்ற இறக்கமா இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி வந்து இருபத்தி எட்டு இருக்கு அப்படின்னா மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்.
அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு இருக்கும், அது தப்பு இல்லை. அந்த மாதிரி அளவு வந்தாலும் இந்த மாதிரி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வெளியே தள்ளிக்கணும். இது வந்து தையல் அளவு, சரிங்களா? இது வந்து தையல் தையல் அளவு. இப்போ பேக் தட்டில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பேக் தட்டில் எனக்கு இந்த இடத்துல டவுட் இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் டவுட் இருக்குன்னா பேக் தட்டில் இருக்கக்கூடிய டவுட்டை கிளியர் பண்ணிடலாம். இப்போ அடுத்து பேக் தட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் தட்டு. ஃப்ரண்ட் தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு சைஸுக்கு முன் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, ஒன்பதரை இருக்கு, சரிங்களா? முன் உயரம் ஒன்பதரை வச்சிருக்கோம். நம்ம பேக் தட்டுக்கு எப்படி உயரம் எடுத்தோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் தட்டுக்கு நம்ம என்ன பண்றோம்னா ஒன்பதரை, சரிங்களா? ப்ளஸ் ஒன்று சேர்த்திக்குங்க. அப்போ அப்படிங்கிற பத்தரை அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிக்கோங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு பத்தரைக்கு மார்க் பண்ணி விட்டுருக்கேன். ஷோல்டர் அளவு சேம் அதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டர் அளவு நாலு புள்ளி ஆறு அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்து ஓப்பன் பகுதி ரெண்டு புள்ளி மூணு போட்டுங்க. பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டு இந்த கால் இன்ச்சு வெட்டுறதுக்காக இப்படி வரைஞ்சிட்டு இருக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கழுத்துடைய இறக்கம். கழுத்துடைய இறக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சு. இப்போ நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய டவுட்டு என்னன்னா, இங்கே மேலே தையலுக்கு விட்டோம் இல்லையா, இங்கிருந்து அஞ்சு வைக்கணுமா இல்லை இது கீழ இருந்து அஞ்சு வைக்கணுமா அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய சந்தேகம். நீங்க மேலிருந்து வச்சீங்கன்னா இந்த தையலை சேர்த்து அஞ்சே காலு அஞ்சரை, சரிங்களா? மேலே தையலுக்கு வந்து நீங்க எவ்வளவு விடுறீங்களோ அந்த அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து அரை இன்ச்சு விடுறேன்னா இந்த அரை இன்ச்சை சேர்த்து அஞ்சரைன்னு சொல்லி வச்சுக்குவேன். இல்லை நீங்க அந்த தையலுக்கு கீழ இருந்து வைக்கிறதா இருந்துச்சுன்னா அஞ்சு அப்படின்னு சொல்லி வச்சு கழுத்துடைய மார்க் பகுதியை வரைஞ்சிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு பகுதியும் நம்ம எட்டு வச்சிருக்கோம், தெரியுதுங்களா? எட்டு பேக் தட்டில் இருக்கக்கூடிய அதே அளவு வச்சு ப்ளஸ் கால் இன்ச்சு சேர்த்தி இருக்கோம். ப்ளஸ் கால் இன்ச்சு வந்து நம்ம சேர்த்தி வச்சிருக்கோம். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கிருந்து வரக்கூடிய டாட் வந்து ஒன்று பிடிக்கும். இங்கே ஒரு டாட் ஒன்று நம்ம ஷோல்டர் பகுதியில் பிடிக்கும். சாரி, இந்த ஹாமோல் பகுதியில் இங்கே ஒரு டாட் ஒன்று பிடிப்போம். இந்த டாட்டுக்காக ஒரு கால் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருக்கேன். அப்போ அப்படிங்கிற எட்டே கால் வச்சிருக்கேன், சரிங்களா? எட்டே கால் வச்சுக்கிட்டு எட்டே காலுக்கு பிறகு இந்த ஒரு ஒன்றரை இன்ச் அதிகமாக தையலுக்கான அளவுன்னு சொல்லி வச்சிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் தட்டில் உயரத்தை சொல்லிட்டேன். அதே மாதிரி கழுத்து பகுதியை சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு பகுதி சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு தெரியுதுங்களா? சைடில் வந்து எப்பவுமே வந்து நீங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட் தட்டை வந்து வரையணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃப்ரண்ட் தட்டை எப்பவுமே நீங்கள் வரைகிறதா இருந்தால் ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு தான் தள்ளி நீங்கள் அந்த தள்ளி தான் மார்க் பண்ணிக்கணும். இதை வந்து எப்போ கம்பல்சரி இந்த எப்படி ஒன்றரை இன்ச்சோ இந்த அதே மாதிரி அரை இன்ச்சு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த அரை இன்ச்சுக்கு அந்தல்ல தான் நம்ம எல்லா வேலைகளுமே செய்யணும்.
சரிங்களா? இப்போ பேக் தட்டுக்கு நம்ம சொல்லிட்டோம், ஃப்ரண்ட் தட்டுலையும் இந்த விஷயத்த சொல்லிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நம்ம கிளாஸ் எடுக்கும்போது இந்த உயரம் இந்த அளவு முறைகள் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். மேலே தையலுக்கு அரை இன்ச்சு, கீழே தையலுக்கு அரை இன்ச்சு. அதே மாதிரி கழுத்து பகுதிக்கு ரெண்டே கால் அப்படின்னா ரெண்டு வைக்கிறீங்க, கால் இன்ச்சு தையலுக்கு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மார்பு சுற்றளவு பகுதி எட்டுனா எட்டே கால் எட்டரை. நீங்கள் பிளீட் எவ்வளோ பிடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மார்பு சுற்றளவு பொறுத்து இந்த பிளீட் பிடிக்கக்கூடிய அளவு முறைகள் கால் இன்ச்சா அரை இன்ச்சாங்கிறது பார்த்துக்கணும். இப்போ பேக் தட்டுலேயே ஃப்ரண்ட் தட்டுலேயே இருக்கக்கூடிய டவுட் வந்து கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சிலிவு பகுதி வந்து எடுத்துக்கலாம். இந்த கை பகுதியில் பெரிய ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு இந்த கை பகுதி தான் பெரிய பிரச்சனை. தையலுக்கு கால் இன்ச்சா அரை இன்ச்சா, கால் இன்ச்சா அரை இன்ச்சான்னு. இப்போ இதோட கையோட லென்த்து பாருங்களேன், அஞ்சரை இருக்கு. அப்போ அப்படின்னா கையோடைய நீளம் நாலரை, கையோடைய நீளம் நாலரை, தையலுக்கு மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்கங்க. இப்படி கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு அப்படிங்கிற மீதி இடைப்பட்ட கேப் தான் நாலரை. இந்த நாலரை இன்ச்சு அப்படியே வச்சுக்கோங்க. இந்த தையலுக்கான அளவு மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு இதை நல்லா எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை ஓப்பன் பகுதி எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்கிறத பாருங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நாலே கால் கேட்டிருக்காங்க. நாலே கால் ப்ளஸ் ஒரு ஒன்றரை எக்ஸ்ட்ரா சைடில் விட்டுறணும். சரிங்களா? சைடில் தையலுக்கான பகுதி ஒன்றரை. என்ன காரணம் அப்படின்னா பேக் தட்லையும் ஃப்ரண்ட் தட்லையும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கு இல்லையா? இந்த ஒன்றரை இன்ச்சை வந்து நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் இந்த மாதிரி நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும். தெரியுதுங்களா? அப்போ தான் கரெக்டாக அந்த கை வந்து அழகாக இப்படி உட்காரும். இப்படி உட்காரணும் அப்படின்னா தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு வந்து சைடில் நம்ம அதிகமாக விட்டணும். இந்த கை வளைவு பகுதியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு எல்லாமே நான் தனியாக பிரத்யேகமாக ஒரு வீடியோ ஒன்று போட போகிறேன். அந்த வீடியோவை பார்த்து இதில் இருக்கக்கூடிய கை வெட்டக்கூடிய பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதை எவ்வாறு கட் பண்ணணும் அப்படிங்கிற பற்றின முழு விளக்கத்தோட ஒரு வீடியோ ஒன்று போட போகிறோம். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் எல்லாத்துலேயுமே நம்ம வீடியோஸ் எல்லாம் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் உடனே இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் தைக்கக்கூடிய பிளவுஸுடைய மாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். தினம் போஸ்ட் போட்டுருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வச்சுட்டு இருக்கோம். ஸ்டோரிஸ் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடல்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் அதே மாதிரி மாடல்ஸ் எல்லாமே தைச்சு பழகுங்க. அடுத்த சூப்பரான இன்னும் இதே மாதிரி சூப்பரான வீடியோக்களில் தொடர்ந்து பார்ப்போம். நிறைய நண்பர்கள் கேட்டீங்க, அண்ணா எனக்கு இந்த கழுத்து ஓப்பன் பகுதிக்கு மெஷர்மெண்ட் எவ்வளோ, ஷோல்டர் பகுதிக்கு மெஷர்மெண்ட் எவ்வளோ, இந்த ஹார்மோல் இறக்கத்துக்கு மெஷர்மெண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பட்டியல் தேவை அப்படின்னா மெஷர்மெண்ட் தேவை, ஷோல்டர் பகுதிக்கான மெஷர்மெண்ட்டு, ஆமோல் இறக்கத்துக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு தேவை அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். சரிங்களா? இதற்காக தனித்தனியாக பிரத்யேகமாக ஒரு வீடியோவே வேணாலும் நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். கழுத்துடைய இறக்கம் வந்து நம்ம எவ்வளோ வைக்கணும், மார்பு சுற்றளவு வச்சு உடம்போடைய உயரங்கள் எல்லாமே எப்படி கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்ச அளவுகள் வச்சு நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பற்றின டீட்டெயில்ஸான வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம டீட்டெயில்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் பிரத்யேகமாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் எந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.